ஜிம்மில் போய் ஒரு உடற்பயிற்சி செஞ்சுக்கிட்டே இருக்கும்போது ஹார்ட் அட்டாக் வந்திருக்கு. கப்புன்னு வயிறு உப்புசமாக இருக்குது, ஒரு சோடா குடித்தா சரி, அந்த மாதிரி டக்குன்னு பார்த்தீங்கன்னா கேஸ் உள்ள கூல்ட்ரிங்க்ஸ் எடுத்துறதும் ஒரு மைனஸு, ஆபத்து தாங்க. ஹார்ட்டை பாதுகாக்கிறதுக்கும் அந்த ஹார்ட் நோயிலேருந்து தடுக்கிறதுக்கும் நிறைய ஃபார்முலாஸ் இருக்குங்க. நீங்கள் என்ன பண்ணலாம், நாலு விரலை வச்சு ஃபஸ்ட் எய்ட் அண்ட் ட்ரீட்மெண்ட்டை பம்பிங் பண்ணுங்கள். வணக்கம் நேயர்களே, இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா இதயம் நோய் சார்ந்த பிரச்சனைகளுக்கு எப்படி தீர்வு காணலாம். இப்போ ஜென்ரலாக வந்து பார்த்திங்கன்னா ஹார்ட்டு பாதிப்பு பார்த்திங்கன்னா இன்றைக்கி நிறைய நியூஸ் பார்த்திங்கன்னா எக்ஸசைஸ் செஞ்சுக்கிட்டே இருக்கிறாங்க, ஜிம்மில் போய் ஒரு உடற்பயிற்சி செஞ்சுக்கிட்டே இருக்கும்போது ஹார்ட் அட்டாக் வந்திருக்கு. டான்ஸ் ஆடிக்கிட்டே இருக்கிறாங்க, ஒரு ஃபங்க்ஷனில் டான்ஸ் ஆடிக்கிட்டே இருக்கிறாங்க, டக்குன்னு ஒரு நெஞ்சை பிடிச்சிட்டு அப்படியே டக்குன்னு சரிகிறாங்க, ஹார்ட் அட்டாக் வருது. டிரைவர் வண்டி ஓட்டிகிட்டு இருக்காரு, திடீர்னு பார்த்தா ஒரு செஸ்ட் பெயின், எந்த ஒரு அறிகுறியும் இருக்காதுங்க. அதுதான் உங்கள் ஒரு பெரிய மைனஸ். அறிகுறியே இல்லாமல் உயிரை கொல்லும் ஒரு வியாதி அப்படின்னா ஹார்ட் அட்டாக்குன்னு சொல்லலாம், இதயத்தை தாக்கும் நோயின்னு சொல்லலாம். எப்படி சார் இதுக்கு தீர்வு காணலாம்? எப்படி நம்ம வராமல் தடுக்க முடியுமா? அறிகுறி எப்படி இருக்கும்? இந்த ஹார்ட் அட்டாக்கோட அறிகுறி எப்படி இருக்கும்? கண்டிப்பாக அறிகுறி இல்லாமல் ஒருத்தருக்கு அந்த உயிர் பிரியறதுக்கு வாய்ப்பு இல்லை. கண்டிப்பாக அறிகுறி இருக்கும். அது அசால்ட்டாக இருக்கிறது தான் ஒரு மைனஸுங்க. கண்டிப்பாக எல்லாத்துக்குமே ஒரு ஹார்ட்டில் பாதிப்பு இருக்குன்னா அறிகுறி இருக்கும். எப்படி அப்படின்னா, சாப்பிட்டுட்டு இருக்கும்போதே மூ அந்த ஒரு ஃபுல்னஸ் கிடைக்கும், வயிறு திம்முன்னு ஆன மாதிரி ஒரு ஃபீல் கிடைக்கும், நெஞ்சை அடைக்கிற மாதிரி இருக்கும், மூச்சு வாங்கும். அதே மாதிரி மாடிப்படியெல்லாம் ஏறினாங்கன்னா ஒரு டிஸ்கம்ஃபோர்ட் ஃபீல் பண்ணலாம், உடனே ஸ்வெட்டிங் ஆகும். இது எல்லாமே ஒரு அறிகுறி தாங்க. அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா முன்னையெல்லாம் வந்து தோள்பட்டை தான் வலிக்கும், ஒரு மாதிரி உடனே சட்டை வேர்த்து அந்த மாதிரிலாம் இன்றைக்கி இல்லைங்க. சர்வசாதாரணமாகவே இன்றைக்கி வந்து ஒரு பர்னிங் சென்சேஷன் ஏற்படுது. அந்த செஸ்ட் கேவிட்டியில் ஒரு பர்னிங் சென்சேஷன் இருக்குது. அது என்ன என்ன நினைக்கிறாங்க, சாப்பிட்டதில் சேரல, ஒரு சோடா குடித்தா சரியாயிரும், கப்புன்னு வயிறு உப்புசமாக இருக்குது, ஒரு சோடா குடித்தா சரி, அந்த மாதிரி டக்குன்னு பார்த்தீங்கன்னா கேஸ் உள்ள கூல்ட்ரிங்க்ஸ் எடுத்துறதும் ஒரு மைனஸு, ஆபத்து தாங்க. அது மேற்கொண்டு நோயை அதிகப்படுத்தும். ஸோ இதய நோய் நமக்கு ஏற்பட்டிருக்கு, இல்லை ஒரு மாதிரி டிஸ்கம்ஃபோர்ட் ஃபீல் பண்ணுறீங்க அப்படின்னாலே நேச்சுரலாகவே சூஜோக் மெத்தடில் ஃபஸ்ட் எய்ட் ட்ரீட்மெண்ட்டாகவே நம்ம ஹார்ட்டை பாதுகாக்கிறதுக்கும் அந்த ஹார்ட் நோயிலேருந்து தடுக்கிறதுக்கும் நிறையா ஃபார்முலாஸ் இருக்குங்க.
அதில் முதல் இது வந்து என்னென்னா, சூஜோக் மெத்தடில் ஹார்ட்டுக்குண்டான ஏரியா எதுன்னு பார்க்கலாங்க. கைக்குள்ளாரே மனித உறுப்புகள் எல்லாமே இருக்கிறது, அதில் ட்ரீட்மெண்ட் கொடுக்குறது தான் சூஜோக்கோட தத்துவம். அதில் இருதயம் அப்படின்னு சொல்லக்கூடியது வந்து பார்த்திங்கன்னா நம்மளுடைய கட்டை விரல் இருந்து நேராக கீழே வந்தீங்கன்னா இந்த மேடான பகுதி, அதை ஒட்டி இருக்கிற அந்த பகுதி தான் ஹார்ட்டை குறிக்கக்கூடிய பகுதிங்க. இந்த பகுதி தான் நமக்கு ஹார்ட்டை குறிக்கும் பகுதிங்க. ஸோ இந்த பகுதியில் நம்ம என்ன பண்ணலான்னா, ஒரு மாதிரி டிஸ்கம்ஃபர்ட்டாக ஃபீல் பண்ணுறீங்க, நெஞ்சு அடைக்கிற மாதிரி இருக்குது, அந்த மாதிரி உங்களுக்கு ஃபீல் ஆகுது, எந்த சூழ்நிலையில் எங்கே இருந்தாலும் சரிங்க, ஜஸ்ட்டு இந்த பகுதியில் ஹார்ட்டை சொல்லக்கூடிய இந்த பகுதியில் நீங்கள் என்ன பண்ணலாம், நாலு விரலை வச்சு ஃபஸ்ட் எய்ட் அண்ட் ட்ரீட்மெண்ட்டை பம்பிங் பண்ணுங்கள். ஹார்ட்டை எப்படி நம்ம பம்பிங் பண்ணுறாங்களோ சிபிஆர்னு சொல்லுவாங்க, அந்த மாதிரி ப்ரெஷர் கொடுப்பாங்க. அதே எஃபெக்டை நீங்கள் இங்கே கையில் இருபத்தோரு முறை ஜஸ்ட் இந்த இடத்துல வச்சு இருபத்தோரு முறை நீங்கள் பம்பிங் மாதிரி இதை ஹார்ட்டை அழு நினச்சி இதை அழுத்துங்க. நான் அழுத்துனீங்கன்னா சாதாரண கேஸாக இருந்தால் கூட ஏப்பமாக வெளியே வரும். ஹார்ட்டில் ஒரு டிஸ்கம்ஃபர்ட் இருந்தாலும் உடனே ஃப்ரீ ஆகுங்க. இது ஒரு ஃபார்முலா. அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா இந்த பகுதி சுண்டு விரலோட முன் முன்பக்கம் ஃபஸ்ட் பார்ட், இதுவும் ஹார்ட்டை குறிக்குங்க. இதை நீங்கள் என்ன பண்ணலான்னா ஜஸ்ட்டு நீங்கள் கைகளால் அழுத்தி கொடுங்க, ப்ரெஷர் கொடுங்க. ப்ரெஷர் கொடுக்க கொடுக்க ஃப்ரீயாகும். ஓகேங்களா? ஏன்னா அந்த ஹார்ட்டோட ஒம்போதாவது புள்ளி அப்படிங்கிறது இந்த நகக்கண்ணில் தான் இருக்குது. ஸோ நீங்கள் இந்த நகத்தை சுற்றி இந்த பகுதியை நீங்கள் அழுத்தி அழுத்தி விடும்போது ஹார்ட்டுக்கு சக்தி கிடைக்கும். அந்த ஹார்ட் அட்டாக்கோட இதை வந்து உங்களுக்கு குறைக்க முடியும். அதுக்கப்புறம் நீங்கள் ஃபஸ்ட் எய்டை நீங்கள் போய் ஹாஸ்பிட்டலில் போய் நீங்கள் செக் பண்ணிக்கலாம். எமர்ஜென்சிக்கு உங்களுக்கு யாரும் இல்லை, நம்ம உடனே இது பண்ணணும் அப்படின்னா, இல்லை வேறு யாரோ பக்கத்தில் இருக்கவங்களுனாலும் இந்த ஃபார்முலாவை பண்ணுங்கள், உடனே அவங்கள நீங்கள் காப்பாற்றலாம். ஓகேங்களா? இந்த மாதிரி நீங்கள் அழுத்தி அழுத்தி கொடுக்கும்போது ஹார்ட்டுக்கு உண்டான அந்த டிஸ்கம்ஃபர்ட் அப்படிங்கிறது ஃப்ரீயாகும். சூஜோக்கில் வந்து பார்த்திங்கன்னா நம்பர் தெரபின்னு இருக்குது, அதே மாதிரி சக்ரா தெரபின்னு இருக்குது. நிறைய ஃபார்முலா நாங்கள் ஆல்ரெடி வீடியோஸும் கொடுத்துருக்கோம். நம்பர் தெரபியில் மைனஸ் டுவெண்ட்டி ஒன் அப்படின்னு இந்த இடத்துல எழுதலாங்க. ஓகேங்களா? ரெட் கலரில் எழுதலாம். மைனஸ் டுவெண்ட்டி ஒன் அப்படின்னு எழுதி நீங்கள் டெய்லியும் உங்களோட பிபி இருக்குதுனாலே, உங்களுக்கு பிபி இருக்குது அப்படின்னாலே இந்த மைனஸ் டுவெண்ட்டி ஒன் எழுதிட்டு வந்தீங்கனாலே அந்த ஹார்ட்டு பிபி ஃபங்க்ஷன் நார்மலுக்கு வரும், சீரான இருதயம் இயங்குங்க. அதே மாதிரி சக்கரா தெரப்பியில் இந்த மாதிரி பிளாக் இருக்குதுன்னு சொல்லிட்டாங்க சார் அப்படின்னு சொன்னாலே நீங்கள் என்ன பண்ணலான்னா, இந்த மாதிரி சக்கரா மேக்னெட்டை வச்சு இந்த ஹார்ட்டை குறிக்கும் பகுதியில் நீங்கள் சக்கரா தெரப்பி மூலியமாக இந்த இடத்துல நீங்கள் வச்சுட்டு வந்தீங்கனாலும் ஹார்ட் அட்டாக் அப்படின்னு சொல்லக்கூடிய பாதிப்புலேருந்து ரிலீவ் ஆகலாம். ஹார்ட்டில் பிளாக் இருந்தாலும் இது செயல்படும். கம்ப்ளீட்டாக அந்த பிளாக்கை நம்ம கரைக்க முடியுங்க. ஸோ இருதயத்தை பாதுகாக்கும் வழிமுறைகளில் ஃபஸ்ட்டு நம்ம ப்ரெஷர் கொடுக்கணும், சுண்டு விரலை அழுத்தணும், அதே மாதிரி நம்பர் போடலாம், அதே மாதிரி சக்கரா மேக்னெட்டை வச்சியும் க்யூர் பண்ணிக்கலாங்க. ஸோ இந்த மாதிரி நிறையா வழிமுறைகள் இருக்குது. ஸோ இந்த மாதிரி இருதய பாதிப்பு இருக்கிறவங்க உணவு கட்டுப்பாடு ரொம்ப முக்கியம். அதிகமாக நெய் அப்படின்னு சொல்லக்கூடிய எதுவும், வெண்ணெய், சீஸ் ஐட்டம், கொழுப்பு சார்ந்த உணவுகள், கெட்டி தயிர், இந்த மாதிரி எண்ணெய் பலகாரங்கள் இதெல்லாம் தவிர்த்துடுங்க. சீரான நடைப்பயிற்சி, உடற்பயிற்சி ரொம்ப சிரமப்பட்டு செய்யாமல் நார்மலான உடற்பயிற்சியும் நடைப்பயிற்சியும் நீங்கள் செய்யலாம். தோப்புக்காரணம் போட்டுடலாம். வீட்டில் சிம்பிளாக தோப்புக்காரணம் போட்டிங்கனாலே அருமையான ஒரு எக்ஸசைஸ் தான் ஹார்ட்டுக்கு. ப்ரீத்திங் எக்ஸசைஸ் செய்யலாங்க. ப்ரீத்திங் எக்ஸசைஸ் வந்து பார்த்திங்கன்னா நார்மலான மூச்சு விடுறது கொஞ்சம் நம்ம அதை கவனித்து செய்யக்கூடிய ப்ரீத்திங் எக்ஸசைஸ்லாம் இருக்குது. அது மாதிரிலாம் பண்ணிங்கனாலும் உங்களோட இருதயம் சீராக இருக்கும். நேரம் கிடைக்கும் போதெல்லாம் இந்த ஹார்ட் பாயிண்ட்டை அழுத்திக்கிட்டு வாங்க, சரிங்களா? இதெல்லாமே இருதயத்தை பாதுகாக்கும் ஒரு அற்புத வழிகள். தொடர்ந்து இதை பாருங்கள், செஞ்சு பாருங்கள். உங்களோட ஹார்ட்டை சிறப்பாக வச்சுக்கலாம். நன்றி, வணக்கம்.